Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.5.2025 புதன்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச வேண்டும் என்பது பொருள். ஆனால் ஒரு சிலர் இருக்கின்றார்கள், அச்சம் என்பதே அறியாதவர்கள். அஞ்சுவது என்பது மிக மிக தவறு, பேதமை, அதுதான் கொடிது என்று நினைப்பவர்கள். யாருக்கு இதுபோல் அமையும்? இதை பற்றி ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது பார்ப்போம். 3க்கு உடையவன் ராகுவின் நட்சத்திரம் பெற்று 7, 11 இருக்க, 7ஆம் இடத்திலோ அல்லது 11ஆம் இடத்திலோ இருக்க, 3க்கு உடையவன் ராகுவின் நட்சத்திரம் பெற்று 7 அல்லது 11ஆம் இடத்தில் இருக்க, அவனை செவ்வாய் பார்க்க. அச்சம் என்பது, பயம் என்பது இவனை பொறுத்த மட்டில் வெகு வெகு பாவம், செய்யக்கூடாத ஒன்று. உயிர் இழப்பானே தவிர அஞ்சாமை உண்டு. விழித்த கண் வேல் கொண்டு எரிய என்ற ஒரு பாட்டே வரும். ஒருவன் வேல் எரியும் போது நாம் கண் சிமிட்டினால் கூட கோழையா, அந்த அளவு ஒரு இந்த வீரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கின்றார்கள் ஒரு சிலர். அப்படிப்பட்ட நபர்தான் இவர். 3 கூடையவன் ராகுவின் நட்சத்திரம் பெற்று 7 அல்லது 11ஆம் இடத்தில் இருந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டார். இதன் விளக்கத்தை பார்ப்போம். 3ஆம் இடம் அதுதான் வீரியஸ்தானம், வீரத்திற்கு உண்டான ஒரு இடம். 1 முதல் 12 பாவங்கள், அதில் 3ஆம் பாவம் வீரத்திற்கு, இளைய சகோதரத்திற்கு, இசைக்கு, உடல் வேலை செய்கிறதுக்கு, விளையாட்டுக்கு, இது போல பல விஷயங்களுக்கு வரும் வீரத்திற்கு முக்கியத்துவம் இந்த இடம். இவன் ராகுவின் நட்சத்திரம் பெற்று, ராகு யார்? ராகு கேது இரண்டும் பாம்பு. ராகு கொடுமை, Ketu பேதமை, இவன் சந்நியாசி யோகம் கேது. ராகு போர்க்களத்தில் முரட்டுத்தனத்தை காட்டி வீரத்தை காட்டுகின்ற ஒரு அமைப்பு. இந்த ராகுவின் நட்சத்திரம் ஏறி 7, 11 மூன்றாம் இடத்திற்கு 5 9ஆம் இடம் திரிகோணம். பிறப்பிலேயே பெற்ற குணம், நேட்டிவிஷம் என்பார்கள். பிறவி குணம் மாறவே மாறாது. இந்த பிறவி குணத்தோடு இருந்து செவ்வாயும் பார்த்தார். செவ்வாய் ஏற்கனவே வீரத்திற்கு உடையவன். சண்டை என்றால் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். போர் தொழில் அவன் விரும்பும் ஒரு தொழில். இத்தனையும் அமைய பெற்றிருந்தால் அவன் அஞ்சுவது பேதமை என்று சொல்வான். அன்பர்களே, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல்தான் குணமும் இருக்கும் என்பதற்கு இந்த சூத்திரம் ஒரு சாட்சி. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எதை செய்தாலும் இன்று லாபம் உண்டு. நீங்கள் செய்யும் முறைதான் சற்று வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமான முறையில் செயல்பட்டு நல்ல லாபத்தை பார்க்கும் நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, பொருத்தமான ஒரு வேலையை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்து சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழினை பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் எதை செய்தாலும் அதில் குற்றம் காண்பவர்தான் அநேகம் பேர் இருப்பார்கள். மறுபாதி நீங்கள் எதை செய்தாலும் அதை நிறை என்று வாழ்த்துவார்கள், போற்றுவார்கள், புகழுவார்கள். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும், விரும்பி விரும்பி அழைப்பார்கள். மறுபாதி குடிப்பதற்கு நீர் கேட்டால் கூட கிடைக்காது, அந்த சூழ்நிலை நடக்கும். சற்று கவனம் மதியத்திற்கு பிறகு.
சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் சச்சரவு, சண்டை. ஒரு சிலருக்கு உறவில் விரிசல் கூட ஏற்படலாம். மதியத்திற்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்தால் இந்த சண்டையினுடைய போக்கு மாறி உறவு தலைக்கும். கன்னிராசி அன்பர்களே, முயற்சி செய்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் அகற்றும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, விரும்பியதை பெற்றுக்கொள்வதும் உங்களது கோரிக்கை உங்களது தத்துவம் நியாயமானதுதான் என்பதை ஸ்தாபிக்கவும் உங்களால் இன்று உங்கள் பேச்சால் நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் போட்டிருக்கும் ஒரு கணக்கு அற்புதமானது. துளி கூட பெசகாமல் நடக்கும் விஷயம். இப்படி நடந்தால் இப்படி ஆகும், இதை செய்தால் இப்படி முடியும் என்று நீங்கள் போட்ட கணக்குப்படியே இன்று எல்லாமும் நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லபடியாக அமைய வேண்டும் என்ற நோக்கில் எதை எப்படி பேச வேண்டும், எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் ஒரு தெளிவு ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, போதுமான வருமானம் வரும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்ததை விட அதிகம் வரும். ஏனென்றால் உங்களது பேச்சு அப்படி இருக்கிறது. பேச்சால் பெருந்தனம் அடைவீர்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றுள்ள வேலையை இன்றே முடிக்க வேண்டும். அன்றன்று உள்ள வேலையை அன்றே முடிக்க வேண்டும். இது வெற்றியின் சூத்திரம். நீங்கள் ஒருபடி மேலே போய், இன்று ஒருபடி மேலே போய் இன்றுள்ள வேலையை முடித்துவிட்டு நாளை முடிய வேண்டிய வேலையை இன்றே தொடங்குவீர்கள். அற்புதம், அற்புதம். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இன்று தர்மம் மிகுந்த ஒரு காரியத்தை எந்த விதமான சுயநல நோக்கம் இன்றி செய்வீர்கள். இன்று நீங்கள் செய்யும் ஒரு நற்பணி இன்னும் பல நாட்களுக்கு பேசப்படும். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.